கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலே கூட உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் என் தேவனுக்கு நான் மகிமை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையானது உபவாசத்தை குறித்து நான் பேச விரும்புகிறேன். இன்றைக்கு வந்து இன்றைக்கு காலகட்டத்திலே இன்றைக்கு நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறோம், நூறு நாள் உபவாசம் இருக்கிறோம், இருபத்தி நாலு உபவாசம், இருபத்தி ஒரு நாள் உபவாசம் என்று அநேக நாட்களை உபவாசத்தில் நம்ம கழிக்கிறோம். ஆனால் உபவாச ஜெபத்திலே நம்ம ஏறெடுத்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் பதில் பெற்றுக்கொண்டோமே என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ ஏன் உபவாசத்தை ஜெபித்தோமே, நம்ம கேள்வி நம்ம விண்ணப்பங்களுக்கு பதில் வரலையேன்னு சொல்லி ஒரு கேள்வி எழும்புகிறது அல்லவா? அது அந்த கேள்வியை குறித்து நம்ம எதனால் பதில் வரலன்னு சொல்லி நம்ம அதை குறித்து சில வசனங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளில் பார்க்கும்போது முதல் காரியமாக உபவாசம் என்றால் என்ன? உபவாசம் என்பது நம்மை வருத்தி கொள்வது, நம்மை ஒடுக்கி கொள்வது, தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஒருமுகப்படுத்தி அவரிடத்தில் சரணாகதி அடைகிறது என்று சொல்லி நான் ப என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளில் வந்து நம்ம உபவாசிக்கும் போது எப்படி உபவாசிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க வேளையில் மத்தேயு ஏசாயா தீர்க்கத ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகத்தில் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. உபவாசிக்கிறவர்கள் என்ன செய்யணுமா, தங்கள் சொந்த இச்சைகளின்படி நடக்காதபடி வந்துட்டு என்ன செய்யணுமாக்கா, சுய இச்சையின்படி நடக்காதபடி, அதனால் தன் சொந்த வேலையை செய்யாதபடி நம்ம என்ன செய்யணும்னாக்கா உபவாசிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகரை பார்க்கிற வேளையில் ஒரு அரை நாள் உபவாசம் இருப்பாங்க, ஒரு நாள் உபவாசம், சாயந்தரம் உபவாசம், நைட்டு உபவாசம்னு சொல்லி இப்படி தங்களுக்கு ஏற்றபடி என்ன என்ன செய்கிறானாக்கா உபவாசத்தை நம்ம அனுசரிக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏழு ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நம்ம தெளிவாய் வா வாசிக்கிறோம். உபவாசம் என்பது தேவ சமூகத்தில் காத்திருந்து அவருடைய சமூகத்தில் நம்மை ஒடுக்கி நம்ம ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் காத்திருந்து நம்ம ஜெபிக்கிற காத்திருந்து ஜெபிக்கணும். அதுதாங்க உண்மையான உபவாசம். நம்ம வந்துட்டு உபவாசித்துட்டு சில பேர் சில பேர் என்ன செய்வாங்க, நான் உபவாசம் இருக்குன்னு சொல்லி வேலைக்கு போயிடுவாங்க. அது சிறந்த உபவாசமா என்று பார்க்கிற வேளையிலே வேதத்தின் அடிப்படையிலே அது சிறந்த உபவாசமாக இருக்காது என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லைங்க, நம்ம என்ன செய்யணாக்கா மத்தேயு அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக அது வந்துட்டு உபவாசிக்கிறோன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, சிலர் முக வாடலாக வைத்து கொள்வார்கள். வந்துட்டு உபவாசிக்கும் போது உங்களுடைய ஜெபம் அந்தரங்கத்தில் இருக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா தாமே உங்களுக்கு வெளியரங்கமாய் பதில் தரும்படியாக நம்மளுடைய உபவாச ஜெபமானது நம்மளுடைய முகத்தை வாடச் செய்யாமலும் தலைக்கு எண்ணெய் பூசி நல்லா குளித்து சுத்தமாக ச என்ன செய்யணும்னா தேவ சமூகத்தில் வந்து உபவாசித்து ஜெபிக்க வேண்டும்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம எப்படியாக ஜெபிக்க வேண்டும் என்று வேதம், எப்படியாக உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஒரு நாள் உபவாசம்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யறோம்னாக்கா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தான் ஒரு நாள் உபவாசம் இருக்குன்னு ச உபவாசம்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? இல்லை, நாங்கள் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்க. இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம்ம தேவ சமூகத்தில் என்ன செய்யணும்னா காத்திருந்து ஜெபிக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். இப்படியாக பன்னிரெண்டு மணி நேரம் உபவாசம் இருக்குது, ஒரு சந்தின்னு சொல்லி உபவாசம், எத்தனையோ உபவாச ஜெபங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லாமே நம்ம எப்படி உபவாசித்து ஜெபிக்கணுமானா, சொந்த உபவாசம் இருக்கிறவர்கள் சொந்த வேலைகளை செய்யாதபடி, சுய இச்சையின்படி ஜெபிக்காதபடி நம்ம வந்து தேவ சமூகத்தில் நம்ம காத்திருந்து நம்ம ஜெபிக்கணும்னு சொல்லி உபவாச ஜெபத்தை குறித்து தேவன் நமக்கு வேதத்தின் மூலியமாய் கற்றுக் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்குறோம். சரி, நம்ம இப்படியாக ஜெபிக்கிறோம். ஆனால் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நான் வேதத்தில் சில காரியங்களை, பரிசுத்தவான்கள் வேதத்தில் எந்தெந்த காரியங்களுக்காக எதற்காக ஜெபித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிற வேளையில் ரெண்டு நாளாகமம் புஸ்தகத்தில் இருபது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை பார்க்கிற வேளையில் அங்கே யூத ஜனங்களை வந்துட்டு என்ன செய்கிறாருனாக்கா, யோசபாத் ராஜா ஆட்சி செய்த காலத்தில் யூத ஜனங்களுக்கு விரோதமாக மூன்று படை மூன்று படை வீரர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ஜனங்களை சிறைப்பிடிக்கும்படியாக படையெடுத்து வருகிறாங்க. இதை கேள்விப்பட்ட போது யோசபாத் ராஜா என்ன செய்கிறாருனாக்க கலங்கி அங்கே இருக்கிற ஜனங்கள், யூத ஜனங்களை ஒன்று கூடி உபவாசத்தை கூறுவித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த உபவாசம் எதற்கு அவர்கள் உபவாசித்தார்கள் என்றால், அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்தினர் ஆகிய மூன்று படைகளும் ஒன்று சேர்ந்து யூத ஜனங்களை சிறைப்பிடிப்பதற்காக வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு அவர் கலங்கி உபவாசத்தை ஒரு தேசத்து ஜனங்களுக்குள்ள உபவாசத்தை ஒருமுகப்படுத்தி உபவாசித்து எல்லாம் ஜெபிக்கிறாங்க. இப்படி அவர்கள் உபவாசித்து ஜெபித்து அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, துதிக்கும் வீரர்களை தங்கள் படைகளுக்கு முன்பாக நிறுத்திய போது துதிக்கிற வீரர்கள் துதித்து கொண்டிருக்கிற வேளை அந்த துதியின் சத்தத்தை கேட்டு என்ன செய்தாங்கனாக்கா, அந்த மூன்று முப்படை ராஜாக்களும் என்ன செய்கிறாங்க, தங்களுக்குள்ளே அடித்து கொண்டு விழுந்து ஒவ்வொரு இறந்து போனாங்க. ஒவ்வொருவருக்கொருவர் விரோதமாக எழும்பி ஒவ்வொருவரை கொன்று போட்டார்கள் என்றும் அவர்களுடைய எல்லா பொக்கிஷங்களையும் யூத இவர்கள் சுதந்திரித்து கொண்டார்கள் என்று இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலும் அதே வந்துட்டு இருபத்தி ரெண்டாம் வசனத்திலும் நம்ம பார்க்கிறோம்னு சொல்லி இருபத்தி ரெண்டாம் வசனம் அதுக்கு மேற்பட்ட வசனங்களிலே பார்க்கிறோம். அப்படியாக இங்கே வந்து என்ன செய்கிறார் யோசபாத் ராஜா தனங்க ஜனங்களை பாதுகாக்கும்படியாக அந்த எதிரிகளிடந்து தங்களை கா காக்கும்படியாக யூத ஜனத்தை காக்கும்படியாக என்ன செய்கிறாருனாக்கா யோசபாத் ராஜா வந்து உப உபவாசித்து அந்த ஜனங்கள் யூத ஜனங்கள் உபவாசித்து ஜெபிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது காரியமாக பார்க்கும்போது எஸ்தர் ராஜாத்தியை குறித்து பார்க்கிறோம். எஸ்தர் ராஜாத்தியை என்ன செய்தாங்க, ஆமான் மூலியமாக யூத ஜனங்களுக்கு ஆபத்து வருகிறது என்பதை மொர்தெகாயின் மூலியமாக அவர் தெ எஸ்தர் ராஜாத்தி தெரிந்து கொள்ளுங்கிறாங்க. அப்போ மொர்தெகாய் சொல்கிறாரு, இந்த நேரத்தில் நீ அமைதியாக இருக்காதபடி ராஜ சமூகத்தில் போய் நீ நின்று யூத ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்ளணும்னு சொல்லி சொல்லுகிற வேளையிலே அங்கே எஸ்தர் ராஜாத்தி என்ன செய்கிறாங்க, தன் தாதிமாரோடு மூன்று நாள் உபவாசத்தை சொல்கிறாங்க. மூன்று நாள் உபவாசத்தை ஜெபிக்கலாம், யூத ஜனங்களுக்கு உபவாசத்தை கூறுவீங்க, அங்கே யாரும் மூணு நாள் மிருக ஜீவங்கள் முதற்கொண்டு யாரும் உண்ணாமல் புசியாமல் குடியாமல் இருந்து தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறாங்கனாக்கா உப உபவாசத்தை அந்த இடத்துல கூறுகிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ எஸ்தர் ராஜாத்தி எதற்காக உபவாசித்தால மூன்று நாட்கள்னாக்கா யூத ஜனங்களை காப்பாற்றும்படியாக, ஆமானின் தந்திர வலைகளுக்கு விலக்கி பாதுகாக்கும்படியாக எஸ்தர் ராஜாத்தி தன் ஜூ யூத ஜனங்களுக்காக தன் ஜனங்களுக்காகத்தான் அவங்களும் என்ன செய்தாங்க, உபவாசித்து ஜெபித்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லைங்க, இது வந்து என்ன செய்யணுங்களா, தன் ஜனங்களை காக்கும்படியாக யூத ஜனங்களை காக்கும்படியாகத்தான் எஸ்தர் ராஜாத்தையும் உபவாசித்தாங்க. அதன் விளைவாக எந்த ஆமானாலும் எந்த ஆமான் வந்து யூத ஜனங்களை அழிக்கும்படியாக த தந்திர உபாய உபாயம் பண்ணினானோ அதே ஆமான் வந்து தூக்கு மரத்தில் ராஜாவால் போடப்பட்டு என்ன செய்கிறாரு, அவர் மரித்து போயிறாரு. அதே உபவாச ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அந்த இடத்துல யூத ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லைங்க, ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் தாவீது உபவாசிக்கிறார். எது தாவீது உபவாசிக்கிறார் எதற்காக தெரியுங்களா? தாவீது வந்து பத்சேபாள் இடத்தில் பாவம் செய்த பின்பு பத்சேபாளுக்கு ஒரு குழந்தை பிறகுது. என்னென்னா ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனத்தில் அந்த அப்பொழுது தாவீது அந்த பிள்ளை எனக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ரா முழுவதும் தரையிலே கிடந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். என்னன்னாக்கா பத்சேபாள் இடத்தில் என்ன செய்த பிறந்த குழந்தையை தேவன் அடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த குழந்தை உயிர் உயிர்ப்பிக்கப்படியாக அந்த குழந்தையை பாதுகாக்கும்படியாக என்ன செய்கிறார்னாக்கா தாவீது அந்த குழந்தை க வியாதியிலிருந்து விடுவிக்கும்படியாக அவர் உபவாசித்து தரையில் விழுந்து கிடக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அதே வேளையில் அவ அந்த குழந்தை இறந்த பின்பு என்ன செய்கிறாரு, அவர் எழுந்து புசித்து குளித்து தன்னுடைய வேலைகளை கடமை செய்ய கடமைகளை செய்கிறாரு. அப்போ அங்கே இருக்கிற ஜனங்கள் கேட்குறாங்க, குழந்தை வந்துட்டு இதாக இருக்கும்போது நீங்கள் குழந்தை செத்த பிற்பாடு நீங்கள் இப்படி வந்துட்டு எந்திரிச்சு இதாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தாவீது அவருக்கு என்ன சொல்கிறாருனாக்க, பிள்ளையாண்டனை உயிர்ப்பிக்கும்படியாக, பிள்ளையாண்டனை காப்பாற்றும்படியாக தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டு, ஆனால் பிள்ளையாண்டன் மரித்த பின்பு அதற்காக நான் உபவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி என்ன செய்கிறாரு தாவீது அந்த இடத்துல சொல்கிறத பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன, ஒரு குய் உயிரை காப்பாற்றும்படியாக வியாதியஸ்தர்களுக்காக, வியாதியினாலே பாதிக்கப்பட்ட, கொடிய வியாதியினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும், உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று இந்த வார்த்தைகளின் மூலியமாக தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லைங்க, இன்னைக்கு தானியேலை குறித்து பார்க்கிறோம். தானியேலை குறித்து பார்க்கிற வேளையில் தானியேல் வந்துட்டு இருபத்தி ஒரு நாட்கள் என்ன செய்கிறாருனாக்கா உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். அது எதற்காகனாக்கா அவர் ஒரு தரிசனம் கா பார்க்குறாரு. அந்த தரிசனத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளும்படியாக என்ன செய்கிறாரு தா தானியேல் வந்து உபவாசித்து ஜெபிக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். அவர் உபவாசித்து ஜெபிக்கிற வேளையில் தூதர்கள் கடந்து வந்து தூதர் கடந்து வந்து என்ன செய்கிறாரு, அதற்குரிய அர்த்தத்தை சொல்லுகிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம உபவாச நம்ம ஒரு தரிசனத்தை தேவன் நமக்கு தரும்போது அதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளும்படியாக உபவாசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தைகள் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்படி உபவாசித்து ஜெபிக்கும் போது தே தேவன் தடைகளை விலக்கி போடும்படியாக அங்கே தூதர் சொல்கிறாரு, தானியேல் நீ ஜெபம் தொடங்கின இரண்டாவது நாளே உனக்கு பதில் வந்துருச்சு. ஆனாலும் பெர்ஷியா தேசத்து பெர்ஷியா தேசத்து வந்துட்டு ஆவி வந்து என்ன செய்து தடை செய்துச்சுன்னு சொல்லி ப சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து மிகாவேல் தூதர் இவருக்காக யுத்தம் பண்ணி அந்த இடத்துல இருபத்தி ஒரு நாள் ஜெயம் எடுத்தான்னு சொல்லி அந்த மிகாவேல் தூதர் வந்து சொல்கிறாங்க. இப்படி அவங்க என்ன செய்கிறாங்கனாக்க அந்த தரிசனத்தை தரிசனத்தை பார்த்து அந்த தரிசனத்தினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளும்படியாக அங்கே தா தானியேல் வந்து உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம எதற்காக ஜெப உபவாசம் இருந்து ஜெபிக்கணும்னாக்க, த கர்த்தர் கொடுத்த தே தரிசனத்தினுடைய ரகசியத்தை அறிந்து கொள்ளும்படியாக, தேவன் நமக்கு கொடுத்த காரியங்களை புரிந்து கொள்ளும்படியாக, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் மாறும்படியாக நம்ம உபவாசித்து ஜெபிக்க வேண்டும்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அது மாத்திரம் இல்லைங்க, யோனா எழுதின புஸ்தகத்தில் பார்க்கும்போது மூ யோனா மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது நீ நினிவே ஜனங்களை குறித்து தேவன் சொல்லுகிறார் யோனா கிட்ட, நீ போய் நினிவே ஜனங்களை வந்து எச்சரி, அவங்க பாவம் செய்கிறாங்க, அவங்க எச்சரி, அவங்க வந்து மனம் திரும்பினாங்க, அவங்க வ மனம் திரும்ப பட்சத்தில் அவங்கள மன்னித்து அவங்கள ப விடுவிப்பேன், மனம் திரும்பாத பட்சத்தில் இந்த நினிவே பட்டணத்தை அழித்து போடுவேன்னு சொல்லி என்ன செய்கிறாரு யோனாவுக்கு தேவன் ஒன்று சொல்கிறாரு. அப்போ யோனா என்ன செய்கிறாருனாக்க அந்த நினிவே ஜனங்களத்தில் போய் நீங்கள் வந்துட்டு ம மனம் திரும்பலைன்னா தேவன் இந்த பட்டத்தை பட்டணத்தை என்ன செய்வார், கவிழ்த்து போடுவாருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி சொல்லுகிற வேளையில் அங்கே இருக்கிற ஜனங்கள் உபவாசித்து தங்களை ரெட்டுடுத்தி தங்களை உபவாசித்து அப்பமும் தண்ணியும் குடிக்க, அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமல் இருந்து தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்தின போது அந்த பட்டணத்திற்கு தேவன் வர விரும்ப செய்வேன் என்று சொன்ன தீங்கை செய்யாதபடி அந்த ஜனங்களை பாதுகாத்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படியாக இங்கே வேதத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு தேவ மனுஷர்களும் எதற்காக உபவாசித்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். உப யோசபாத் ராஜாவும் எஸ்தர் ராஜாத்தையும் தன் யூத ஜனங்களை காப்பாற்றும்படியாக உபவாசித்தாங்க. தாவீது ராஜா வந்து வியாதியிலே இருக்கக்கூடிய மகனை காப்பாற்றும்படியாக அவர் உபவாசித்தான்னு சொல்லி பா பார்க்கிறோம். அதுபோல் நாமும் வியாதியில் இருக்கிற ஜனங்களுக்காக உபவாசித்து ஜெபிக்க வேணும். நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொள்ளுகிறதுக்காக ஜெபிக்க வேணும், உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். அதே போல் வந்துட்டு தரிசனத்திற்குரிய அர்த்தத்தை, ஆவிக்குரிய காரியங்களின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ளும்படியாக உபவாசிக்க வேண்டும் என்று சொல்லி அநேக உபவாசங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம். தேவ ஜனங்களை, நாட்டு ஜனங்களை அழிவினின்று பாவங்களிலிருந்து மனம் திரும்புவதற்கு, நம்ம தேசத்தில் பாவத்தில் ஜனங்கள் அழிந்து விடாதபடி அழிவினின்று பாதுகாக்கும்படியாக நம்ம உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அநேக உபவாச ஜெபங்களை குறித்து கர்த்தர் நமக்கு கற்று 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 கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட நம்ம நைஜீரியா தேசத்திலும் சூட சூடான் நாட்டிலும் பார்க்கும்போது நம்மளுடைய ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக உபவாசித்து ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறபடியினால நாம் அவர்களுக்காக உபவாசித்து ஜெபிப்போம். நம்மளுடைய இந்திய தேசத்திற்காக நம்ம உபவாசித்து ஜெபிப்போம். ஊழியக்காரர்கள் பெருகும்படியாக, இன்றைக்கு ஊழியங்கள் பெருகும்படியாக திருச்சபைகளுக்காகவும் ஊழியக்காரர்களும் மிஷினரிமார்களுக்கும் உபவாசித்து ஜெபிப்பது நமது தலையாய கடமையாக இருக்கிறபடியினால நம்ம இனிமேல் உபவாசிப்பது நம்ம சுயநலத்துக்காக ஜெபி உபவாசித்து ஜெபிக்காதபடி நம்ம இந்த காரியங்களுக்காக உபவாசித்து ஜெபிப்போம். தேசத்திலே விடுதலையை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.